சுற்றுலா மையத்தை பராமரித்தல், மேம்படுத்தும் நோக்கத்திற்காக மார்ச் 1 ஆம் தேதி வரை குனோங் செஞ்ஜும் சுற்றுச்சூழல் வன பூங்காவை தற்காலிகமாக மூட பஹாங் மாநில வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சுண்ணாம்பு மலை பகுதியில் உள்ள அனைத்து குகை வருகைகள், மலையேறும் நடவடிக்கைகள் குறிப்பிட்ட காலகட்டத்தில் அனுமதிக்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சுற்றுலா பயணிகளும் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வெளியிடப்பட்ட அறிவிப்புகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையின் போது தேவையற்ற சம்பவங்களை ஏற்படுத்தக்கூடிய பேரழிவுகள் ஏற்படும் அபாயத்தை தவிர்ப்பதற்காக தற்காலிகமாக மூடப்படுவதாக தெமர்லோ மாவட்ட வன அதிகாரி நிக் முகமது ஃபாரிஸ் நிக் ஒத்மான் கூறினார். இப்பகுதியில் சுற்றுலா வழிகாட்டிகளாகவும் தங்குமிட உரிமையாளர்களிடமும் இந்த நடவடிக்கை குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.